ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிறந்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதங்கள் வந்து கடந்தாச்சு. அதாவது இப்போ தான் இந்த வருடம் பிறந்த மாதிரி இருக்குது. இப்போ ஏழு மாதம் முடிந்து எட்டாவது மாதத்தில் இன்றைக்கி நம்ம அடியெடுத்து வச்சுருக்கோம். அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்குங்க. ரொம்பவே நல்ல நாளில் மாதம் தொடக்கமாகியிருக்கு. ஆடி மாதத்தினுடைய மூன்றாவது வெள்ளி சிறப்புமிக்க இந்த நாளில் இருந்து ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்களானது மேசராசினியர்களுக்கு இருக்க போகுது, எந்த விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், என்ன கடவுளை வழிபாடுகள் செய்யணும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும், இது மாதிரி நிறைய விஷயங்களை இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. காலபுருஷ தத்துவத்தினுடைய முதலாவது ராசியாக இருக்கக்கூடியது மேசராசி. இந்த மேசராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப் டைமே அப்படியே வந்து சேஞ்ச் ஆக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது வாழ்நாள் உங்களுக்கு செட்டில்மெண்ட் செய்யக்கூடிய வகையில் இருக்குது. குரு சுக்கிரனுடைய இணைவு இந்த டைமில் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்களை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆகஸ்ட் மாதம் தற்போது பிறந்திருக்கக்கூடிய நிலையில் மிதுன ராசியில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இணைந்தே வந்து இருக்க போகிறாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் லக்ஷ்மி வழிபாடு நீங்கள் செய்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக தொடர்ந்து லக்ஷ்மி வழிபாடுகள் செய்யுங்க, நல்லது நடக்கும். இது இல்லாமல் இப்போது ராசியில் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்ம ராசிக்குள்ளே பிரவேசமாக போகிறாரு. சுக்கிர பகவானும் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வராரு. கனியில செவ்வாயும் கும்பத்தில் ராகுவும் மீனத்தில் சனி பகவானும் வக்ரமாகி இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு நிலையில ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு வெகு சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும். வீடியோக்குள்ளே போய் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசம் ராசி நேயர்களே, உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் தற்போது உங்களுக்கு ஆறாவது இடத்துல இருக்கிறாருங்க. ஸோ வேகம், துடிப்பு இது எல்லாம் மிக்கவர்களாக நீங்கள் வந்து கண்டிப்பாக இருப்பீங்க. அதற்கு காரணம் யாருன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் தாங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு கிரகமாக இருப்பார். செவ்வாய்க்கு உரிய கடவுள் முருகப்பெருமான்ங்க. ஸோ செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நிறைய அற்புதத்தை வந்து நீங்கள் பார்க்க முடியும். கண்டிப்பாக இது வந்து இந்த மாதத்தில் தான் வழிபாடு செய்யணும் அப்படின்றது கிடையாது. உங்கள் ராசி அதிபதி செவ்வாய், அதனால் செவ்வாய்க்குரிய நாளில் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் நீங்கள் முருகனை வழிபாடு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீங்க.
இதை மேசராசிக்காரங்க இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த மாதத்துலேருந்து நீங்கள் ட்ரை பண்ண ஆரம்பிங்க. நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு உருவாகும். ஏன்னா அதுக்குரிய கடவுளை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நல்ல வழிகளானது பிறக்கும். அடுத்து மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவும் சுக்கிரனும் வந்து இருக்கிறாங்க. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்குமே மிதுனத்தில் தான் சுக்கிர பகவான் இருக்க போகிறாரு. ஸோ மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான நேரம். ஆனால் வயதில் மூத்தவர்களாக இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு மனசில் வேதனை, வருத்தம் அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்கும் இந்த டைமில். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. ஸோ மேசராசிக்காரங்களாம் தைரியமாக துணிஞ்சு எந்த விதமான முயற்சிகளை வேணாலும் எடுத்து செய்யுங்க. ஏன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் குரு சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகங்களுடைய இணைவு இருக்குது. ஸோ முயற்சி ஸ்தானத்தில் ரெண்டு கிரகங்களும் இருக்கிறதுனால நீங்கள் எடு நீங்கள் எடுத்துட்ட காரியங்கள் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு வெற்றி கண்டிப்பாக வந்து இருக்குது. ஸோ அதனால் ட்ரை பண்ணுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஸோ அதற்குரிய வழிகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து பயணிக்கணும். வேலை, தொழில், வியாபாரம் இதிலெல்லாம் இருக்கிறவங்க கூடுதலாக நீங்கள் கொஞ்சம் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ கூடுதலாக வேலை செஞ்சீங்க அப்படின்னா அது இன்னும் உங்களுக்கு நல்லது தான். நிறைய வியாபாரம் ஆகும், நிறைய தொழிலில் வந்து நிறைய நுணுக்கங்களை வந்து கற்றுப்பீங்க. ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அதே போல் காதல் உறவுகளில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த டைமில் காதல் பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து அதிகரிக்கும். ஸோ அன்பானது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். மூன்றாவது ஸ்தானத்தில் ஏழாவது இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு கிரகம் காதல் உணர்வுகளை வந்து அதிகப்படுத்தி வந்து கொடுப்பார். அதாவது சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா காதல் காரகன். இவர் வந்து இந்த டைமில் உங்களுக்கு அந்த உணர்வுகளை எல்லாம் அதிகப்படுத்தி கொடுப்பாரு. அதே போல் திருமண விஷயங்களில் மேசராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியானது நடக்குது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஏழரை சனியுடைய முதல் இரண்டரை ஆண்டுகள் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ என்ன ஆயிருக்காரு, சனி வக்ரமாக இருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு நேரத்தில் திருமண விஷயங்கள் இருந்து வந்த தடைகள் எல்லாமே வந்து நீங்கும். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளெல்லாம் நீங்கள் செய்யலாம். ஏன்னா அப்படிலாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். கண்டிப்பாக ரொம்ப நாளாக திருமணம் ஆகாதவங்கெல்லாம் கண்டிப்பாக அதற்குரிய முயற்சிகளை இந்த டைமில் எடுங்க. குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல இருக்க போகிறாங்க. நிறைய பயணங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த பயணங்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். சுப விஷயம் ஏற்படும். நிறைய பயணங்கள் நீங்கள் வந்து எடுப்பீங்க. அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இப்போ வீடு வாங்குறதுக்கான யோகங்கள் வரும். இளைஞர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயம் வேலை வாய்ப்பு காத்துட்ருக்கு. ஸோ கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். ஆனால் இந்த டைமில் உங்களுக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் மட்டும் அப்பப்போ ஏற்படும். ஸோ அதுக்கு சரியான உணவுகளை சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். நம்ம என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் நம்மளுடைய ஆரோக்கியத்தை வந்து தீர்மானிக்குது. ஆனால் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படும் அப்படின்றதுக்காக கவலைப்படாதீங்க. ஸோ அதை எல்லாத்தையும் நீங்களே வந்து சரி பண்ணிக்கலாம். கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதற்குரிய சூழ்நிலைகள் எல்லாம் இந்த டைமில் உருவாகும். ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் வந்து எச்சரிக்கையாகவே இருந்துக்கோங்க.
ஏன்னா கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் எங்கே கடன் கேட்டாலும் உங்களுக்கு கிடைச்சிடும். ஆனால் கடன் சுமை அப்படின்றது உங்களுக்கு வந்து அதிகமாயிட்டே போயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காதீங்க. மற்றவர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக நீங்கள் கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கடன் வாங்குவதை தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது பகவான் வேற அமர்ந்திருக்கிறாருங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த டைமில் பிள்ளையாரை வழிபாடு செய்யணும். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் தீபம் போடுவது ரொம்ப நல்லது. ஸோ மேசராசிக்காரங்க ஆண்கள் பெண்கள் யார் இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலுமே இந்த டைமில் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால கண்டிப்பாக விநாயகரை வழிபாடு செய்யுங்க. அதாவது அஞ்சில் கேது இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்கறது அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து சிக்கலான விஷயம்தான். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். ராகு பகவான் எங்கே இருக்காருன்னா ராசிக்கு பதினோராவது இடத்துல இருக்கிறாரு. ஸோ மேசராசிக்காரர்களுக்கு பத்து பதினொன்றுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ பன்னிரெண்டாவது இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாரு. இதனால் குரு சண்டால யோகம் அப்படின்றது உங்களுக்கு உருவாக போகுது. ரொம்ப மிகவே கவனமாக இருக்கணும். எப்படியாவது நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு உருவாகும். ஆனால் அந்த எண்ணத்தை நீங்கள் தவறான வழியில் கண்டிப்பாக வந்து பயன்படுத்திடாதீங்க. கெட்ட சவகாசங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்பயே வந்து கைவிட்டுடுங்க. சனி பகவான் ஆட்சி புரியக்கூடிய காலங்களில் நீங்கள் கெட்ட விஷயங்களை எல்லாம் செய்யவே கூடாது. புதிய சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னு முயற்சி செய்துட்டு இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அதற்குரிய யோகம் இருக்குது, வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்துங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அபரிவிதமான வளர்ச்சி இப்போ இருக்க போகுதுங்க. சனியினுடைய வக்ர காலங்களில் வேலை மாற்றம் திருப்திகரமாக இருக்கும். ஸோ இந்த டைமில் நீங்கள் வேலை மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக மாற்றிக்கோங்க. ஏன்னா சனி வக்ரத்தில் இருக்கிறாரு, பெருசாக பாதிப்புகள் இருக்காது. நல்ல வேலையும் வந்து கிடைக்கும். வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களாம் இந்த டைமில் வேலை கிடைச்சதுன்னா அப்படியே வந்து பிடிச்சிக்கோங்க. ஏன்னா ஆகஸ்ட் மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதனால் பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்றது இல்லை. இருந்தாலும் இந்த டைமில் உங்களுக்கு நிறைய பயணங்கள் இருக்குது. அந்த பயணங்கள் உங்களுக்கு போகலாமானா கண்டிப்பாக நீங்கள் போகலாம். ஏன்னா உங்களுக்கு அதில் நல்ல பலன்கள் வந்து காத்துட்ருக்கு. ஏன்னா சுக்கிரன் தைரியஸ்தானத்தில் இருக்கிறாரு. தகவல் தொடர்பு அதிகரிக்க ஆரம்பிக்கும். புதுசாக வேலைக்கான முயற்சிகள்லாம் வெற்றி கிடைக்கும். பயணங்கள் போவீங்க. மூணாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் நாலாவது இடத்துல பயணம் செய்கிறாரு. ஸோ கல்வியில் நிச்சயமாக நீங்கள் அக்கறை காட்டுவீங்க. நல்ல வளர்ச்சி இருக்குது, பெரிய வளர்ச்சி இருக்குங்க. அதுவும் தொழில்நுட்பம் சார்ந்த படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் சொல்லவே தேவையில்லை, அவ்வளவு சிறப்பாக இருக்குது. இரவு நேர பயணங்களை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த மாதத்தில் பயணங்கள் அப்படின்றது இருக்குன்னா தாராளமாக அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த பயணங்கள் உங்களுக்கு நிறைய நன்மைகளை மட்டுமே வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது, அனுகூலத்தை வந்து கொடுக்க போகுது. ஸோ கிட்டத்தட்ட மேசராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாகவே வந்து இருக்க போகுதுங்க. ஸோ மேலும் இந்த நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க நீங்கள் என்ன வழிபாடுகள் செய்யலாம், என்ன மாதிரியான பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த டைமில் பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை கிடைக்க போகுது. பணவரவு உண்டாகும். நீங்கள் தங்க நகை வாங்குறதுக்கான யோகங்கள்லாம் இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் பெண்களுக்கு வந்து சாதகமாக இருக்குங்க. ஆனால் இந்த டைமில் பெண்கள் என்ன மாதிரியான வழிபாடுகள் செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க.
லலிதாம்பிகை வழிபாடுகள் செய்யுங்க, ரொம்ப நல்லது. பல பயன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நல்ல பயன்கள் கிடைக்கும், நமக்கு பாதிப்புகள் குறையும், நல்ல ஒரு பிரச்சனைகள் தீரக்கூடிய வழி பிறக்கும் அப்படின்னா அந்த பரிகாரத்தை செய்யறதுல தவறே கிடையாதுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரி தான். நீங்கள் லலிதாம்பிகை அந்த ஸ்லோகத்தை வந்து ஒன்றும் படிங்க, இல்லைன்னா உங்களுடைய காதார கேளுங்க. இப்போல்லாம் எல்லாருக்கிட்டையுமே வந்து ஃபோன் அப்படின்றது கையிலே இருக்குது. நீங்கள் அதை போட்டு விட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய காதில் வந்து அது கேட்டுகிட்டே இருக்கும். ஸோ அதை நீங்கள் கேட்க கேட்க திரும்பி கூட வந்து சொல்லலாம், தப்பு கிடையாது. இந்த நவரத்தன மாலையை படிக்கிறதும் கேட்குறதும் அவ்வளவு நன்மையை கொடுக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு மேசராசி நேயர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்கேஸ் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்ருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.